கிடைமாடு இந்திய நாட்டு மாட்டு இனங்களில் தவிர்க்க முடியாத ஓர் இனம் கிடைமாடுகள். அவற்றை பற்றிய தொகுப்புதான் இந்த காணொளி. மேய்ச்சல் நிலம் தேடி மாடுகள் மந்தையாக செல்லும் காட்சி அற்புதமானது. இன்று மேய்ச்சல் நிலமும் இல்லை, மேய்ப்பவர்களும் இல்லை. ஏன் மேய்ச்சல் நிலம் தேடி செல்லும் நாட்டு மாடுகளும் இல்லை என்பதுதான் வேதனை. ஆம், தஞ்சை உப்பளச்சேரி மாடுகளும் திருச்சி புங்கனூரை சார்ந்த மாடுகளும் உலக அளவில் அழியும் நிலையில் உள்ள மாடுகள் என ஐநா அறிவித்துள்ளது. நாட்டு மாட்டு இனம் அழிந்து எங்கு பார்த்தாலும் சீமை பசுக்களே நிறைந்துள்ளன. அது மட்டுமல்ல, சித்து மாடுகள் இனம் அழிந்து விட்டது என அரசு குறிப்பில் குறிப்பிட்டு இருப்பது இன்னும் வேதனையை தூண்டக்கூடியது. நாட்டு மாடுகளில் சாணம், சிறுநீர் அதிக அளவு நுண்ணுயிர்களை கொண்டுள்ளது, அதிக உரச்சத்துக்களை கொண்டுள்ளது. ஒரு முறை நிலத்தில் கிடை அமைக்கும் பொழுது கிடைக்கும் பயன் அந்த நிலத்திற்கு மூன்று முறை செயற்கை உரம் இடுவதற்கு சமமாகும். மண்புழுவின் வளர்ச்சியை அபரிமிதமாக தூண்டக்கூடிய சக்தி நாட்டு மாடுகளின் சாணத்திற்கும் சிறுநீருக்கும் உள்ளது. அதனால்தான் அறுவடை காலம் முடிந்ததும் நிலம் இழந்த வளத்தினை மீட்டெடுப்பதற்காக விவசாயிகள் வயல்களில் இரவு நேரங்களில் கிடை சாத்துகின்றனர். இவ்வாறு கூட்டமாக வாழும் மாடுகள்தான் கிடை மாடு என அழைக்கின்றோம். நம்முடைய நிலம் இன்று மலடாகி போனதற்கு காரணம் இந்த கிடை மாடுகள் அழிந்து போனதே. அதனால்தான் நாம் இன்று செயற்கை உர பயன்பாட்டிற்கு கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றோம். நாட்டு மாட்டின் சாணமும் சிறுநீரகமும் மிகச்சிறந்த ஒரு கிருமி நாசினி என்பதை பல ஆய்வுகள் இன்றும் நிரூபித்துள்ளன. நாட்டு மாட்டின் சாணத்திலிருந்து எடுக்கப்படும் திருநீறு உடல் பித்தத்தை அப்படியே எடுத்துவிடும் சிறப்பு மிகுந்தது என்றால் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இன்று உலக நாடுகளே இந்திய நாட்டு மாட்டு இனத்தை நாடு கடத்த துடிக்கும் பொழுது நாம் சீமை மாடுகளின் மோகத்தால் ஈர்க்கப்படுவது விந்தையிலும் விந்தையே. இந்த காணொளி பாரம்பரிய நாட்டு மாட்டு இனத்தை காக்கும் சமூக சரித்திர சேவகர்களுக்கு சமர்ப்பணம்.
ஆயிரத்து ஐநூறு கிடைமாடுகள் ஒரே இடத்தில், விவரிக்கிறார் உரிமையாளர்.
என் பேர் கண்ணனுங்க.
கண்ணனுங்களா?
ம்.
நீங்கள் என்ன ஊரில் இருந்துண்ணா வரீங்க?
வாழந்தாங்குப்பம்.
வாழவந்தான் குப்பங்களா?
குப்பம். ம்.
இப்போ வந்து இங்கே வந்து கிடை அமைச்சிருக்கிறீங்க.
ஆ.
இந்த கிடையில் மொத்தம் எத்தனை மாடு இருக்கும்?
ஆயிரத்தி ஐநூறு மாடுங்க.
ஆயிரத்தி ஐநூறு மாடுங்களா?
ஆமாம், ஆயிரத்தி
இதுக்கு உரிமையாளர் நீங்கள் ஒரு ஆள் தானா இல்லை எத்தனை பேர் இருக்கீங்க?
ஒரு அஞ்சு பேர்.
அஞ்சு பேருங்களா?
ம்.
சரிங்கண்ணா. ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு முந்நூறு நானூறு மாடு இருக்குங்களா?
ஆ, வரும் வருங்க.
உங்களுடைய மாடு எத்தனை மாடு இதில் இருக்குது?
எங்களுக்கு ஒரு ஒரு நூற்றி ஐம்பது மாடு இருக்குது.
நூற்றி ஐம்பது மாடுங்களா? இப்போ மாடு எல்லாத்தையும் கும்பலாக விட்டுருக்கீங்களா? யார் யாருடைய மாடுன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியுங்களா?
ஆ, தெரியுங்க.
இத்தனை மாடல் எப்படி அவ்வளோ அடையாளத்தை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க? ஏதாவது அடையாள குறிகள் வச்சிருக்கிறீங்களா?
அவங்க மாடு அப்படியே அப்படியே அடையாளம் இருக்கு, குறிதான்.
அப்படியே ஒரு பட்டி பட்டியா அந்த மாடுகளே ஒன்றா சேர்ந்துருமா?
ஒன்றா சேர்ந்தாலும் மாடு எங்களுக்கு பிரிச்சுக்குவோம்.
பிரிச்சுப்பீங்களா?
ம், பிரிச்சுக்குவோம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இந்த மாடுகள் வந்து எதற்காக இந்த மாதிரி கிடையா வந்து அமைக்கிறீங்க?
கிடக்குழிக்கு கிடக்குழிக்கு கண்ணிட்டு போட்டால் விற்க விற்பனைக்கு.
இல்லை இந்த கிடை குழின்றீங்களா, அப்படின்னா என்ன?
ம்.
அது எதற்காக இப்போ இந்த இடத்துல வந்து உங்களை அனுமதிச்சிருக்காங்க உள்ள?
இந்த மாடு கூலிகளுக்கு கடை கட்டுறதுக்கு எங்களுக்கு சம்பளம் கூலி.
ஆ ஆ இப்போ வந்து அந்த சாணம் போடுறதுக்கும் மூத்திரம் விடுறதுக்கும் அதுக்காக தானா?
ஆ ஆமாம், அதுக்கு தான்.
இப்போ வந்து அறுவடை, நெல் அறுவடை முடிஞ்சோடனே அந்த மாடுகள் இந்த மாதிரி கிடை போட கூப்பிடுவாங்க உங்களை.
ஆமாம், கூப்பிடுவோம்.
இது வருஷத்துக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி செய்வீங்களா, இல்லை வருஷத்துல ஏதேனும் ஒரு நாள் தானா?
அறுவடை அறுவடை ஆனால் ஆடி மா தை மாதத்துக்கு மேலே, தை மாதத்துக்கு.
தை மாசத்துக்கு மேலே, அதாவது நெல் அறுவடை ஆனதுக்கப்புறம் அந்த நிலத்துல வந்து உரம் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மாடுகளை வந்து கிடையா அமைப்பீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து கிடையா அமைப்புறதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க? ஒரு ஒரு நாளைக்கு கிடையா அமைச்சா?
ஆ ரெண்டாயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஒரு நாள் கிடையா அமைச்சா ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வரும்.
ஆமாம்.
சரி, இந்த மாட்டுல வேற வருமானம் ஏதேனும் இருக்கா?
இல்லை, மாடு விற்க பிறக்குல பிறந்துச்சுன்னா அப்படியே கண்ணிட்டு போட போட விற்க வேண்டியதான்.
ஆ
சப்பை சாடை பார்த்து விற்க வேண்டியதான்.
அப்படிங்களா? இப்போ கண்ணுக்குட்டி வந்து எது இந்த அறுப்புக்கு விற்கிறீங்களா?
அறுப்புக்கு விற்போம், ஜல்லிக்கட்டுக்கு விற்போம், வளர்ப்புக்கு விற்போம்.
அடிமாட்டுக்கு, ஆ ஜல்லிக்கட்டுக்குங்களா? ஆ அப்படிங்களா?
யார் எப்படி வருதோ அப்படி.
இப்போ என்னென்ன மாடுலாம் உங்க இதில் வச்சிருக்கீங்க கிடையில?
வெறும் நாட்டு மாடு தான், கிடை மாடு.
ஆ, இது கிடைய மாடுன்னு சொல்லுவாங்களா?
ஆமாம், கிடை மாடு தான்.
ஆமாம். இப்போ வந்து வருஷத்துக்கு ஒரு குட்டி இது போடுறீங்களா?
வருஷத்துல ஒன்று கூடாதுங்க, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை போடும்.
ஆ, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போடுதுங்களா?
ஆமாம்.
இப்போ வந்து இது இனப்பெருக்கத்துக்கு என்ன பண்றீங்க? சன ஊசி போடுறீங்களா இல்லை இருக்கிற காளைகள் காளைகளே போயிடு போதுங்களா?
ஆஹா, காளை இருக்குது, காளைக்கல் இருக்குது. ஆ ஆ பா எட்டு
இப்போ எத்தனை காளைகள் இருக்கும் இந்த ஆயிரத்தி ஐநூறு மாட்டுல?
இதெல்லாம் ஒரு பத்து பாஞ்சு காளை வரும்.
பொலிகாளை ஒரு பதினஞ்சு இருக்கும்.
ஆமாம்.
இந்த பொலிகாளைகளே இயற்கையான முறையில் இதுங்களே கரு உறுதலை செஞ்சுக்கணும் அப்படின்னு.
ஆ சரி. ஆ ஆமாம், ஓட்டி
சரி, இப்போ வால் வந்து நறுக்கி விட்டுறீங்க அந்த முடியை, வாலில் இருக்க முடியை எதற்காக அந்த முடியை வந்து நறுக்குனீங்க?
உனிக்காக.
உனி வேற ஏதாவது
அதான் உனி தான், பேனு பிடிக்காத அளவுக்கு
உனி பேன் பிடிக்காததுக்காக அந்த வாலில் இருக்க முடியல கழிச்சு விட்டுருவீங்க.
முடி கழிச்சு விடும். ஆமாம், பிடிக்காது.
அப்படின்னா உளி பேன்லாம் பிடிக்காது எதுவும். சரிங்கண்ணா. இப்போ பால் எத்தனை லிட்டர் கறக்கும் இந்த மாடு, கிடைய மாடு?
இது ஏதோ ஒன்று காரணம் தான், ரெண்டு லிட்டரு ஒன்றரை லிட்டரு பால் கறக்கும்.
ஒன்றரை லிட்டர் கறக்குங்களா?
ஆமாம்.
இப்போ இந்த பால்லாம் என்ன பண்றீங்க? மொத்தமாக எத்தனை லிட்டர் வரும்?
நான் நான் கறக்க மாட்டேங்க அதுமாரி.
பால் கறக்க மாட்டீங்களா?
ஆஹா, கறக்க மாட்டேன்.
அப்போ அந்த பால் மடி கட்டிக்காதுங்களா மாட்டுக்கு?
அது கண்ணிட்டே குடிக்கும்.
கண்ணுக்குட்டிங்க ஃபுல்லாக கொடுத்துருது.
ஆ, கண்ணிட்டே ஃபுல்லாக குடிக்கும்.
உங்களுக்குன்னு நீங்கள் கறந்துக்கிறது இல்லை,
ஆ, எதோ ஒன்று தான் உபயோகப்படுத்தினா வேணும்னா ஒன்று கறந்துப்போம், இல்லை இல்லை.
விற்பனைக்கு நீங்கள் கொடுக்கறது இல்லைங்களா?
ஆஹா, விற்பனைக்கே கிடையாது பால், அதெல்லாம் கிடையாது.
அப்படிங்களா? சரிங்கண்ணா சரிங்க. இப்போ வந்து மாடு வந்து இத்தனை ஆயிரத்தி ஐநூறு மாட்டில் எப்படியும் பால் கறந்தாக்கா குறைஞ்சது ஒரு முப்பது லிட்டராவது ஒரு வேலைக்கு எடுக்கலாங்களே. எடுத்து நீங்கள் விற்பனை பண்ணி அதையும் ஒரு லாபமாக பார்க்கலாம்ல.
எடுக்கலாம். ஆ, உதைக்குங்க இதெல்லாம்.
உதைக்குங்களா?
ஆமாம், உதைக்க மட்டும் வரும்.
முட்டை வருங்களா? சரிங்கண்ணா.
ஆ, எதே ஒன்று தான் வரும்.
ஆ ஆ இப்போ வந்து இந்த காளை மாட்டையும் பசு மாட்டையும் ஒன்றா கவுரு போட்டு கட்டியிருக்கீங்க, எதற்காக கட்டியிருக்கீங்க அந்த மாதிரி?
எதே ஒன்று சாதுவாக இருக்குது தான் கறக்கலாம். மிச்சம் ஏ இடையே போகாது, ஒன்றுக்கு ஒன்று பிரிஞ்சு போகாது. பயிருக்கு ம் பயிருக்கு
ஒன்றுக்கு ஒன்று பிரிஞ்சு போகாம. அது பசு மாடு கூட கட்டிட்டாக்கா அது எட்ட போகாது, அந்த மாட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும் அது.
போகாது. ஆமாம்,
ஆ சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி வரேன்.